So hello student, this is for class twelve uh, from Gomathi Maths channel. வேதியியல் வேதியியலில் வந்து one mark unit three unit த்ரீயில் லாஸ்ட் கிளாஸில் யூனிட் ஒன்னும் டூவும் பார்த்தோம். இப்போ யூனிட் த்ரீ இதில் பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு ஐ வருது, இதில் வந்து ஒரு ஐ வருது. நம்ம அந்த பி பியை தான் ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணுறோம், டி இல்லை. இது இதில் எல்லாமே வந்து ஒரு வரிசை அப்படின்னு சொல்லி கொண்டு வரோம். இந்த த்ரோட்டு இதில் பார்த்தீங்கன்னா ஒரு வரிசை அப்படின்னா பி வந்து அப்புறமா தான் டி வரும். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பியை செலக்ட் பண்ணுறோம். அதே மாதிரி ஒன் வந்து அப்புறமா தான் டூ வரும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்போ ஒரு ஆர்டராக ஒரு வரிசை அப்படிங்கிறப்போ அந்த ஒன்றை தான் ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணுறோம். ஸோ அந்த கான்செப்டில் இங்கே இந்த ரெண்டு ஐ வர்றதை விட்டுறோம், ஒரு ஐ தான் எடுக்கிறோம். ஐ டபுள் ஐ இருக்குது, அப்போ நம்ம ஃபஸ்ட்டு வர்றதை செலக்ட் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த ஆப்ஷன் வந்து சரியானது. இதுக்கு எல்லாமே நம்ம செய்யக்கூடிய கான்செப்ட் வந்து அந்த வரிசைப்படுத்துதல். இங்கே ஒரு I two I, so first வர்ற ஒரு ஐயை நம்ம எடுத்துக்கிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா செகண்ட்லேயும் அதே தான், இங்கே ஏ பி அதுக்கப்புறம் இந்த டூ. ஸோ இந்த ஆப்ஷன் கிடச்சி. ஸோ இதில் இதுவும் வரிசைப்படுத்துதல் அப்படின்னு விட்டோம். ஏ அதுக்கப்புறம் பி அதுக்கப்புறம் இந்த டூவு அப்படின்னு சொல்லி கொண்டு வரோம். இதில் பார்த்தீங்கன்னா ஏ எழுதி டூ எழுதி பி, அது வந்து சரியாக பொருந்தலை. ஏ பி டூ அப்படிங்கிறது தான் பொருந்தது. ஸோ இது ஓகே. அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு எஃப் வருது. ஸோ இந்த எஃப் வர்றதை சூஸ் பண்ணிக்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப ஈஸியானது. ஐனா நான், பின்னா பிரதர், சினா சில்ட்ரன், பிரதரோட சில்ட்ரன், எஃப்னா ஃபாதர். இவங்க எல்லாமே சேர்ந்து நாங்கள் அவுட்டிங் போனோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான், brother, children and father went outside. அடுத்து பார்த்து கவர் தன்மை, கவரும் தன்மை அப்படின்னா ப்ளூ கலருக்கு கவரும் தன்மை இருக்குது. ஸோ இந்த இடத்துல ப்ளூ அப்படின்னு சொல்லி கொண்டு வரோம். இதே கொஸ்டின் பின்னாண்ட இதே டைப்பில் பின்னாண்ட இங்கே ஒரு கொஸ்டின் வருது. இதில் எப்படி தான் கவர் தன்மைன்னு வருது. இங்கேயும் புளோரின் வந்து இருக்குது. பட் இதுக்கு ஆன்சர் வந்து ஆக்சிஜன் தான். Because இங்கே இரண்டாவதாக அப்படின்னு இருக்குது. ஸோ இந்த கொஸ்டினுக்கு இந்த கொஸ்டினுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் இங்கே இரண்டாவதாகன்னு வர்றப்போ நம்ம செகண்ட் சாய்ஸ் ஆக்சிஜனை கொடுக்குறோம். எதனால் ஆக்சிஜன் அப்படின்னா ஆக்சிஜன் தான் நம்ம வந்து மூச்சு விடுவதற்கு நமக்கு முக்கியமானது எது? ஆக்சிஜன். ஸோ இந்த ஆக்சிஜன் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுறோம். Then next one, இது சேம் சவுண்டுங்கிற கான்செப்டை யூஸ் பண்ணுறோம். இங்கே அயனி, அலுமினியம் சேம் சவுண்டு. இங்கே நம்ம யூஸ் பண்ணக்கூடிய க்ளூ வந்து சேம் சவுண்டு, ஒரே ஓசை, அயனி அலுமினியம்.
நெக்ஸ்ட் ஒன், தவறான கூற்றை கண்டறிக. குறைவுன்னு வருது. குறைவுனாவே நமக்கு வந்து குறைஞ்சிருச்சு, தவறு. அதிகம்னா பரவாயில்ல, லாபம் அப்படிங்கிற ஒரு க்ளூ வச்சுக்க. இங்கேயும் குறைவு அப்படின்னு சொல்லிது. ஸோ ஆதான் சரியான கருத்து. குறைவு குறைவு. ஸோ இந்த மாதிரி எல்லாமே குறைஞ்சிட்டே இருக்குது, மார்க்கும் குறைஞ்சிட்டே இருக்குது, தப்பு அப்படின்னு சொல்ல முடியாது. அதுதான் இது தவறான கூற்று அப்படின்னு சொல்லி எழுது. அடுத்து நைன்த் ஒன், இதுவும் அதே கான்செப்ட் இருக்குது. குறைவான மார்க்கை வாங்கி அதிகமான மார்க் வந்து அவ குறைவான மார்க்லேருந்து அதிகமான மார்க்கு வாங்கணும், நீ நீ போய் ஆஃபீஸில் போய் ஹெச்எம்மை பாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் குறைவான மதிப்பெண்ணிலிருந்து அதிகமான மதிப்பெண் நீ வாங்க வேண்டும். அதனால் ஆசிரியர் என்ன கூறுகிறார், ஆஃபீஸில் போய் ஹெச்எம் பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த இது வந்து சரியானது. அடுத்தது வந்து ஃபஸ்ட்டில் என்ன இருக்குது, சிஎல். இங்கேயும் ஃபஸ்ட்டில் சிஎல், மற்றதுல எல்லாம் இல்லை. ஸோ இது சரியானது. அடுத்தது கவர் தன்மை. இங்கே கவர் தன்மை அப்படின்னு வந்தாவே நம்ம இந்த ஃப்ளோரின் எடுக்கிறோம். ஆனால் பட் அந்த கொஸ்டினில் வந்து அது இல்லை. இங்கே ஹைட்ரஜன் எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலன்னா, பொதுவாக உனக்கு கவர் தன்மைனா அட்ராக்டிவாக இருக்குது. அட்ராக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு பொருளை பார்த்தா நம்ம என்ன பண்ணுவோம், ஹை அப்படின்னு கத்துவோம் இல்லையா, அதில் ஞாபகத்தில் வச்சுட்டு இந்த இடத்துல ஹை அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்க. அடுத்தது நேர்குறி எலக்ட்ரான் இருக்குது. இதுக்கு வந்து நேர்ம நேர் என்றாவே ரொம்ப ஆரோக்கியமான அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ ஆரோக்கியமான அப்படிங்கிறப்போ ஆர்கானிக் பொருள் ரொம்ப ஆரோக்கியமானது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ ஆர்கான் ஆர்கான் வந்து மாற்றுக்க. ஸோ நேர்குறி அப்படின்னா ஆரோக்கியமான, எதிர்மறையானதுல நேர்மறையானது. நேர்மறையானதுக்கு எது, ஆர்கானிக் பொருளெல்லாம் சாப்பிட்டா நல்லா ஆரோக்கியமாக இருப்போம், நேர்மறையான ஒரு விஷயம். So argon. அடுத்தது தேர்ட்டீன்த்து பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. இப்படி எடுத்துக்க, இந்த இந்த சுற்று கடிகாரம் ஆப்போசிட்டாக சுற்றுற மாதிரி வச்சேன். So X Y Z A. So இப்படி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். X Y Z A, X Y Z A. Then next one, இதில் கூற்று மதிப்பை பெற்றுள்ளதுன்னு இருக்குது. இதுக்கு ஆன்சர் வந்து இது ஆ வந்து கரெக்டு. அதிகம்னா லாபம், நாட்டம்னா நஷ்டம்னு ஞாபகத்தில் வச்சுக்க. ஸோ லாபத்துக்கு சரி, நஷ்டத்துக்கு தவறு. ஃபோர்டீன் வந்து ஈ தான் கரெக்டானது. இது அப்புறம் இதை எரேஸ் பண்ணிடுறேன். இதுதான் கரெக்டு. அதிக லாபம் சரி, நஷ்டம் தவறு, அவ்வளோதான். அதுக்கு மேலே ரொம்ப டீப்பாக பார்க்க வேண்டாம். இது இது எடுத்துறதே இதுதான் கரெக்டு. அடுத்து முதல் இரண்டு மூன்று.
முதல் ஒன்று, இரண்டாம் ரெண்டு, அடுத்தது மூன்று. ஸோ ஒன்று இரண்டு மூன்றுன்னு எடுத்துக்கணும். இங்கேயும் மூணு இருக்கே அப்படின்னா முதல்ல சொன்ன கான்செப்ட் தான். இங்கே வந்து ஒன்று, இங்கே டூ. நம்ம எப்போவுமே இதை தாண்டி இதுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறேன். அப்போ இதுதான் சரியானது. ஸோ இந்த ஆன்சர் கரெக்டு. இது ஏற்கனவே சொல்லியாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா இது ரெண்டும் ஆட் பண்ணு. ஆட் பண்ணினா ரெண்டுமே ப்ளஸ்ஸாக, அப்போ ப்ளஸ் ஐநூற்றி இருபத்தி ஏழு. இங்கே மைனஸ் வந்துடக்கூடாது, ஏன்னா இதுவும் ப்ளஸ்ஸு இதுவும் ப்ளஸ்ஸு, வர்ற ஆன்சரும் ப்ளஸ்ஸு. தென் திரை மறைத்தல் அப்படின்ட்டுருக்கு. இது திரைன்னா ஸ்க்ரீன் வச்சுக்க, இந்த ஸ்க்ரீனுக்கு பின்னாடி டாட்டர் இருக்காங்க, ஃபாதர் தேடிட்டுருக்கிறாரு அப்படிங்கிறது. So D for daughter, F for father. இதை கூட நீ பார்க்க வேண்டாம், டாட்டர் வந்து ஸ்க்ரீனுக்கு பின்னாடி இருந்துட்டு விளையாடுறாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த ஆன்சர் வந்து அடுத்து, ஏன்னா இங்கேயும் இருக்குது, இங்கே ஃபாதர் டாட்டர்னு இருக்குது, டாட்டர் தான் ஸ்க்ரீனுக்கு பின்னாடி இருப்பாங்க. ஸோ இது வந்து சரியானது. பின்வரும் வரிசைகளில் அயனின்னு இருக்கா, இது வந்து இது வந்து கொஞ்சம் ஆடாக இருக்குது. ஸோ இவைகள் எதுவும் இல்லை. இந்த கொஸ்டினில் வேறு எங்கேயுமே இல்லை, இது ஒன்று தான் இந்த மாதிரி கொஸ்டின். அடுத்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டீத் கொஸ்டின். இது எல்லாத்தையும் ஆட் பண்ணு. ஆட் பண்ணுன்னா அந்த வரிசையை தனித்தனி வரிசையாக, இது வரிசை தனியாக, இது தனியாக, இது தனியாக. ஸோ பதினெட்டு இருபது பத்தொம்பது இதை வந்து ஆட் பண்ணு. இதை ஆட் பண்ணினா பதினேழு. ஸோ வரிசைப்படி வருது பதினேழு பதினெட்டு பத்தொம்பது இருபது. ஸோ இந்த ஆப்ஷன் கரெக்ட். இந்த கொஸ்டின் படிச்சுக்க. இடமிருந்து வலமாகன்னு இருக்குது. இடமிருந்து வலம்னா எக்ஸ் ஆக்சஸ் இது ஞாபகத்தில் வச்சுக்கோ. இது ஜீரோவா, ஜீரோலேருந்து எக்ஸ் ஆக்சஸ் இப்படி போக போக அதிகமாயிட்டே போகுமா? அப்போ அதிக குறைவாக இருந்து அதிகரிக்கிறது இந்த ஆப்ஷன். இங்கே ஜீரோ ஒன்று இரண்டு. ஸோ குறைவான மதிப்பு அதிகமான மதிப்பெண்ணாக போகிறது. ஸோ குறைவு குறைவிலிருந்து அதிகரிக்கிறது. அடுத்தது தனிம வரிசை. இதுக்கும் அதே கான்செப்ட் தான். இடமிருந்து வலமாக செல்லும் மதிப்பு நாட்ட மதிப்பு எவ்வாறு மதிப்பிடும்? இது க கண்டிப்பாக இதுதான் வரும். ஏன்னா ஒரு இடத்திலிருந்து வலப்புறமாக எக்ஸத்தை நோக்கி இந்த பக்கம் செல்லும் பொழுது குறைவான மதிப்பிலிருந்து அதிகரிக்கிறது அப்படின்னு சொல்லி. அடுத்தது டுவெண்ட்டி த்ரீ. டுவெண்ட்டி த்ரீ ரொம்ப ஈஸி. இது ஜோடியாக எடுக்கிறோம். பிஎம்ங்கிற ஜோடி வராது இல்லையா? எல்பிங்கிற ஜோடியும் வராது, பிபிங்கிற ஜோடியும் வராது, ஏபிங்கிறது வரும். ஏ பி ரெண்டும் ஒரு பொருத்தமான ஜோடியாக இருக்குது. ஸோ இந்த ஆன்சர் கரெக்ட். Thank you.